ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி சேனலுக்கு முதல் முறையாக வரோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். யார் யார் பத்தினி, பத்தினி சாபம் பழிக்குமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உண்மையான பெண்கள் கணவனே கண்கண்ட தெய்வம் ஏன்னா ஒழுக்க நெறியிடம் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் தனக்கும் தன் குடும்பத்திற்கும் யாராவது அநீதி இழைச்சாக்க அந்த துன்பத்தை ஆளாகும்போது அந்த நேரத்தில் உண்மையாக பிரயோகிக்கிற அவங்க கொடுக்குற சாபம் தான். அதாவது அவங்க கொடுக்குற திட்டு முறைப்பாடுன்னு சொல்லுவாங்களா, அதுதான் எதிராளிக்கு சாபமாகவே சேரும். அந்த சாபம் குறிப்பிட்ட நபரை அடைஞ்சு அவரோட வாழ்க்கை சின்ன பின்ன ஆக்கி நிம்மதியாக இல்லாமல் ஆக்கி அது தண்டனைக்கு போய் ஆளாகிடுவான். அதுதான் வந்து பத்தினி சாபம்னு சொல்லுவாங்க. அது பழிக்குமா பழிக்காதாங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்ப்போம் வாங்க. இது போல் முன்ன ஒரு காலகட்டத்தில் இக்காலம் வரை நம்ம கண்டிப்பாக கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் நானும் இருக்கிறேன். இது என்னோடய அனுபவம், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சரிங்களா? இந்த சாபம் பெரும்பாலும் ஒரு புராண கதையை அங்கே பார்ப்போம். தெரிஞ்ச புராண கதை தான். தேவேந்திரனுக்கும் கௌதம முனிவருக்கும் மனைவியான அகலிகை என்ன பண்ணாங்க, மேலே ஆசை வந்துருச்சு. ஆசை வரும்போது என்ன பண்ணுறா, தேவேந்திரன் அகலிகையோட அழகில் சொக்கி போயிட்டான். அகலிகை தான் மேலே ஒரு ஏற்பட்டுள்ள மோகத்தை தம் தீர்த்துக்க தன் மனசுக்குள்ளே திட்டம் தீட்டுறான். அப்போ நடுராத்திரியில் இந்திரன் வந்து சேவலாக ஒரு மாதிரி கௌதம முனிவர் இருக்கிற கூரை வீட்டு மேலே ஏறி நின்று கூவுறான். அவர் என்ன பண்ணுறார், சேவலோட சத்தம் கேட்டு எழுந்து அதிகாலை நேரம் வந்துருச்சு, காலையில் சிவபூஜை செய்யணும்னு சொல்லி எந்திரிச்சு அவர் போயிடுறாரு ஆத்தங்கரைக்கு குளிக்கிறதுக்கு. அவருக்கு ஞான திருஷ்டி இருந்தும் கூட அதை மூலம் தெரிஞ்சிக்காமல் அவர் ஆத்தங்கரைக்கு போகிறார். இந்த நேரத்தில் சேவல் கூவுதே, எதனால் கூவுது என்னங்கிறத ஞான திருஷ்டி இருந்தும் அவர் கவனிக்காமல் கிளம்பிட்டார். அப்போ என்னன்னாக்கா அந்த நேரத்தில் அவர் ஆற்றுல இறங்கும்போது தான் இந்த நேரத்தில் இன்னும் இருள் இருக்குது, வெளிச்சம் வரலையே, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு வச்சு திரும்பி வராரு. அப்போ என்னன்னாக்கா இந்த நேரத்தில் நம்ம குளிக்க வந்திருக்கோம் அப்படின்னா விடிஞ்சிருந்தால் நிறைய பேர் ஆற்றங்கரை குளிக்க வந்திருப்பாங்க, குளிக்க வரலையே, அப்போ நம்ம தான் வந்திருக்கோன்னு சொல்லி அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குன்னு நினச்சி போகிறாரு. நடுநிசின்னு தெரியாமல் அவர் பொண்டாட்டி தனியாக வீட்டிலேருந்து விட்டுட்டு வந்துட்டோமே நடுராத்திரில் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குடியிருக்கிற இடத்துக்கு வீட்டுக்கு திரும்ப போவோம்னு சொல்லி வேகமாக போகிறாரு. அப்போ என்னன்னாக்கா கௌதம முனிவர் வீட்டிலேருந்து பூனை ஒன்று வேகமாக ஓடுது. முனிவர் வரும்போது குறுக்க ஓடுது. அதை கண்ட முனிவர், அடடா பூனை குறுக்க ஓடுது, கெட்ட சகுனம்னு சொல்லுவாங்களே, ஏன் இப்படி ஓடுதுன்னு ஞானதிருஷ்டியில் பார்க்குறாரு. பூனை குறுக்க ஓடியதெல்லாம் கெட்ட சகுனம் இல்லை, அந்த பூனைக்குத்தான் கெட்ட நேரம். காரணம் ஓடியது பூனை இல்லை, பூனை வடிவில் இருக்கிற தேவேந்திரன் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. சத்தமாக சொல்கிறார், அடே தேவேந்திரா, பூனை வடிவாக வந்த வினையை கணவனின் சத்தம் கேட்ட அகலிகையை வெளியே வந்து பார்த்தா அப்படிங்கும். அப்போது என்னன்னாக்கா அகலிகைக்கு அப்போ தான் புரியுது, தன் கணவன் வேடத்தில் இருக்கிறது வந்து படுக்கை தன்னோட இருந்து தேவேந்திரன் தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அப்போ என்ன பண்ணுறான், அட படுபாதகனே, யாரிடம் உன் லீலையை காட்டிட்ட தெரியுமா? நீ எந்த உறுப்பின் மேலே இச்சை கொண்டு என்னை மாய சூழ்ச்சி செய்ததோ அந்த உறுப்பாகவே உன் மேனி முழுவதும் தெரியப்படும் போ என்று தேவேந்திரனை பார்த்து கொப்பளிக்க சாபம் கொடுக்கிறாரு கௌதம முனிவர். தேவேந்திரன் என்ன பண்ணுறான், சாபத்திற்கு ஆளாகி கண்ணீரும் கமலமும் அந்த இடத்துல வந்து மறையிறான். கௌதம முனிவர் அந்த கோப கண்களோட தன்னோட மனைவி அகலிகையை பார்க்குறார். அடியே பாதகி, தன்னோட படுக்கையில் இருப்பது யார் என்று தெரியாமல் கூட இச்சையில் மூழ்கி போன நீயும் நடமாடும் தகுதி உனக்கு இல்லை. தொடுவது கணவனா அல்லது மற்றொருவனா என்ன உணர்வு கூட தெரியாத நீ தேவேந்திரனால் தீண்டப்பட்டாய். அதனால் நீயும் ஜடமாக கல்லாக மாறக்கடவாய் அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. தனது கண்ணோட அந்த சாபத்தை திடீர்னு எதிர்பார்க்காத அகலிகை வருத்தமாக வராங்க. அதே காரணம் சீற்றமான கோபத்துடன், அறிவில்லா முட்டல் முனிவரே, என்ன சாபம் கொடுத்து விட்டீர்? கட்டிய மனைவிக்கு இப்படித்தான் சாபம் கொடுப்பதா? உன் சாபத்தால் கோபத்தால் அறிவை இழந்து விட்டீர். உம்மால் கொடுக்கப்பட்ட சாபம் உம்மாலே மாற்ற முடியாது என எனக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு நியாயத்தை நினைத்து பாரும். களவாடியவனுக்கு தண்டனை கொடுப்பது நியாயம். அதே சமயத்தில் களவு கொடுத்தவருக்கு தண்டனை என்றால் எவ்வாறு பொறுத்து கொள்ள முடியும்? ஒன்றை யோசித்து பாருங்கள். ஞான திருஷ்டி இருந்தும் உங்களாலே பார்க்க முடியல. இது நான் என்ன செய்ய முடியும்? தேவேந்திரன் வந்து உங்களோட தோட்டத்தில் வந்ததுனால நானும் நீங்கள் தான் நினச்சி களவு போனேன். இதனால் என்ன ஆகுது? அதுதான் என் விதி. அதே சமயம் உனக்கு தான் ஞான திருஷ்டி தெரியுமே, அப்போதே நீ இதை பயன்படுத்தி இப்படி மாய சூழ்ச்சி நடக்க போகுதுன்னு ஏன் அறியலை? ஒன்றும் அறியாத என்ன போய் சாபம் விட்டீரே அப்படின்னு வந்து சலிச்சு போய் பேசுகிறான். ஆத்திரத்தில் உங்கள் தவ வலிமை குறைந்ததான் மிச்சம். சரி, இந்த சாபத்திலேருந்து விடுபட்டு விமோச்சனம் இருக்காதுன்னு கண் கேட்குற கலங்கி கண் கலங்கி அது சொல்கிறது, கவலை வராதே, கல்லாமங்களும் ஏற்கனவே ராமநாமத்தை ஜெபிச்சிரு, ராமன் வந்து ஒரு திருப்பாதம் மட்டும்னா நீ பழைய நிலைக்கு திரும்பன்னு சொல்லி விமோசனம் சொல்லி போகிறாரு. அதனால தான் அந்த சாபத்தினால தான் என்னன்னாக்கா எதிர்காலத்தில் அகலிகையோட பேரும் இந்த காலத்தில் சொல்ல வந்துட்டுருக்கு. அதான் என்னன்னாக்கா இதுதான் பத்தினி சாபம் பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு ஒருத்தரோட மனசளவில் ஒருத்தரை புண்படுத்துகிறதோ அவங்களோட சாபத்தையும் வாங்கிக்கிறதோ யாரும் பண்ணாதீங்க. இதுதான் இந்த பதிவு மூலம் நான் உங்களுக்கு சொல்ல வரேன்.